ஓம் சக்தி. என் அன்பு பிள்ளைகளே, நீங்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மன வருத்தத்துடன் இந்த உலகத்தில் உங்கள் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். என் பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கவலைகள் இருக்கிறது. அதுவும் குழந்தை இல்லை என்று ஒவ்வொரு நாளும் என் பிள்ளைகள் நீங்கள் அழுது கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு ஒரு குழந்தை வேண்டும் என்று என்னிடம் மடியேந்தி பிச்சை கேட்கிறீர்கள். ஒவ்வொரு நாளும் உங்கள் மனதை காயப்படுத்தும்படி பல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. குழந்தை இல்லை என்ற ஒரு காரணத்தால் உங்களை யாராரோ அவமானப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதனை தாங்க முடியாமல் உங்கள் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். சில நேரங்களில் இந்த வாழ்க்கை வேண்டாம் என்று நீங்கள் முடிவெடுக்கிறீர்கள். ஆனால் மறுபுறம் ஒரு நம்பிக்கை உங்களை அறியாமல் உங்கள் மனதில் இருக்கிறது. நிச்சயமாக எனக்கும் குழந்தை பிறக்கும். அந்த நாளுக்காகத்தான் இவ்வளவு வேதனைகளையும் வலிகளையும் நான் தாங்கிக் கொண்டிருக்கின்றேன். யார் என்ன சொன்னாலும், யார் என்னை என்ன திட்டினாலும் சரி, எனக்கு ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது அவர்களுக்கெல்லாம் அந்த குழந்தை நிச்சயமாக பதில் சொல்லும். அந்த நாளுக்காகத்தான் கண்ணீரோடு காத்து கொண்டிருக்கிறேன் அம்மா என்று உங்கள் மனதில் உள்ள ஆதங்கங்களை என்னிடம் புலம்பிக் கொண்டிருக்கிறீர்கள். என் பிள்ளைகளின் கண்ணீரை துடைக்க நிச்சயமாக ஒரு வழியை நான் செய்வேன். இவ்வளவு நாளாக நீங்கள் எதற்காக ஏங்கிக் கொண்டிருந்தீர்களோ அதை நிச்சயமாக உங்களுக்கு நான் கொடுப்பேன். உங்களுக்கு குழந்தை என்ற பாக்கியத்தை நான் நிச்சயமாக கொடுப்பேன். நீங்களும் மற்றவர்களைப் போல உங்கள் குழந்தைகளுடன் நேரத்தை செலவிட்டு மகிழ்ச்சியாக வாழக்கூடிய காலம் வந்துவிட்டது. என் பிள்ளைகள் உங்களுக்கு விரைவில் நல்ல செய்தி வரும். என்னை நம்பினால் என் பிள்ளைகளை ஒரு நாளும் கைவிட மாட்டேன். உங்களுக்கென்று குழந்தை பிறக்கக்கூடிய நேரத்தில் நிச்சயமாக நான் அந்த பாக்கியத்தை கொடுப்பேன். அப்பொழுதுதான் நீங்களும் உங்கள் குழந்தையும் நலமாக வாழ்வீர்கள். இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட ஒவ்வொரு உயிருக்கும் ஒரு காரணம் ஏதாவது இருக்கத்தான் செய்யும். அது மாதிரிதான் இந்த கால தாமதமும். இந்த கால தாமதத்தால் உங்கள் மனம் படும் பாட்டை நான் அறிவேன். அதற்காக நீங்கள் மனதை ஒருபோதும் தளரவிட வேண்டாம். எப்படி என் மீது இதுவரை நம்பிக்கை கொண்டிருந்தீர்களோ அதே மாதிரி நம்பிக்கையை வைத்திருங்கள். நிச்சயமாக உங்கள் கையில் ஒரு அழகான குழந்தையை நான் கொடுப்பேன். அந்த குழந்தை நீண்ட ஆயுளுடனும் ஆரோக்கியத்துடனும் நிச்சயமாக இருக்கும். உங்கள் குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக வாழக்கூடிய தருணம் வந்துவிட்டது. இன்னும் என்னுடைய சில பிள்ளைகளுக்கு அவர்கள் மனதில் ஏக்கங்கள் என்னவென்றால், அம்மா நான் நினைத்தது நடக்க வேண்டும். நான் எண்ணியது நடந்தால் நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பேன். இந்த உலகத்தில் விலைமதிக்க முடியாத ஒன்று என்றால் அது அன்புதான். அந்த அன்பு எனக்கு கிடைத்தால் போதும், இந்த உலகத்தில் எதனையும் நான் சுலபமாக சாதித்து விட முடியும். அதனால் உண்மையான அன்பு கொண்ட உறவுகளை எனக்கு கொடுங்கள் என்று என் பிள்ளைகள் என்னிடம் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். நிச்சயமாக தங்கமே, உண்மையான அன்பை கொண்ட உறவுகளை உன் வாழ்க்கையில் நான் கொண்டு வருவேன். என்னை நம்பி நீ வந்துவிட்டால் உன்னை ஒரு நாளும் ஏமாற்ற மாட்டேன். இன்னும் சில பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில் தீராத கடனால் அவஸ்தைப்படும் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். கடன் என்பது அணு அணுவாக கொள்ளக்கூடிய ஒன்று என்று எனக்கு தெரியும். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இதுவரை பட்ட கடனை எல்லாம் அடைக்கக்கூடிய காலத்தை உங்களுக்கு நான் உருவாக்கிவிட்டேன். உங்களுக்கென்று நிச்சயமாக ஒரு தொழில் அமைந்து அதன் மூலமாக பணம் வரும். அதனை வைத்து உங்கள் கடனை அடைத்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மிகவும் மகிழ்ச்சியாக வாழக்கூடிய தருணத்தை நானே அமைத்து தருவேன். என் பிள்ளைகள், நீங்கள் செல்வ வளமாக வாழக்கூடிய வாழ்க்கையை உங்களுக்கு நிச்சயமாக தருவேன். உங்கள் மனதில் உள்ள கவலைகளை எல்லாம் நான் போக்குவேன். தினமும் என்னை மனதார நினைத்து கொள்ளுங்கள். உங்கள் மனதில் உள்ள துயரங்களை எல்லாம் போக்கி உங்களை நல்லபடியாக வாழ வைக்க உங்கள் அம்மா உங்களோடு வருவேன். என்னை நினைக்க மட்டும் மறக்க வேண்டாம். என்னை எப்பொழுதுமே நினைத்து கொண்டே இருங்கள். ஓம் சக்தி என்று கூப்பிட்டால் அடுத்த நொடியே உங்கள் கண் முன்னாடி வந்து நிற்பேன். உங்கள் மனதில் உள்ள கவலைகளை கஷ்டங்களை தீர்த்து வைப்பேன். உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதனை உங்கள் அம்மா நான் தருவேன் பிள்ளைகளே.